Friday, in today's Gospel. The Gospels record 7 incidents in which Jesus heals on Sabbath. You would think Jesus' miracle on the Sabbath would draw admiration and gratitude from all. Unfortunately, each incident seemed to incite increasing hostility from the religious leaders. They were certain that Jesus was a dangerous and irreligious man, a Sabbath breaker who must be stopped at all costs. Jesus already knew that the invitation meant to catch him in breaking their Sabbath rules. The Sabbath rest which God saved us was meant to be a time to remember and celebrate God's goodness and the goodness of His works, both in creation and redemption. It was not, however, intended to put a stop to love of God and love of neighbor. The law of love supersedes the law of rest.
சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ? சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ? உயிர் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே, உயிர் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே, தூய விரல்களிலே தொட்டு பறித்தால் என்னவோ? சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ?
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. சியோனே, உன் கடவுளை புகழ்வாயாக. அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடம் உள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குகின்றார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் ஓய்வு நாளில் இயேசு பரிசேயர் தலைவர் ஒருவருடைய வீட்டிற்கு உணவருந்த சென்றிருந்தார். அங்கிருந்தோர் அவரை கூர்ந்து கவனித்தனர். அங்கே நீர்க்கோவை நோயுள்ள ஒருவர் அவர் முன் இருந்தார். இயேசு திருச்சட்ட அறிஞரையும் பரிசேயரையும் பார்த்து, ஓய்வு நாளில் குணப்படுத்துவது முறையா இல்லையா என்று கேட்டார். அவர்கள் அமைதியாய் இருந்தனர். இயேசு அவரது கையை பிடித்து இவரை நலமாக்கி அனுப்பிவிட்டார். பிறகு அவர்களை நோக்கி, உங்களுள் ஒருவர் தம் பிள்ளையையோ மாடோ கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா என்று கேட்டார். அதற்கு பதில் சொல்ல அவர்களால் இயலவில்லை. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
An ox that happened to fall in a well on a Sabbath, would you not pull him out at once on the Sabbath itself? மாடு கிணற்றில் விழுந்தால் ஓய்வு நாள் என்றாலும் அதனை உடனே தூக்கிவிட மாட்டாரா? இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஞானாகமம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் திருவசனம். படைப்புகள் அனைத்தின் மீதும் நீர் அன்பு கூர்கிறீர், நீர் படைத்த எதையும் வெறுப்பதில்லை.
இறைவன் படைப்புகள், படைப்பு பொருட்கள், அது மனிதனோ செடி கொடியோ அல்லது மிருகங்களோ எவைகளாக இருந்தாலும் அவைகளெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டவை என்பதினால் அனைத்தும் அவருக்கு பிரியமானதே. அதுவும் எப்படிப்பட்டது? ஏறக்குறைய அவர் எல்லாவற்றையும் சரிசமமாகத்தான் அன்பு செய்கின்ற ஒரு அன்பு தெய்வம். ஆகவே மனிதனுக்கு ஒரு சிறப்புத்தன்மையை கொடுத்திருந்தாலும் மற்றவைகளையும் அவர்தான் படைத்தார், அவர்தான் ஆண்டவர். ஆகவே மனிதனை தவிர மற்ற அனைத்தும் எந்த வகையில் படைக்கப்பட்டனவோ, எதற்காக அவைகள் இயங்குகின்றனவோ அவைகளை அவைகள் துல்லியமாக செய்வதை பார்க்கலாம். நம்ம இந்த கலர் தோட்டத்தில் இருக்கிற ஒரு கண்ணுக்குட்டி வச்சிருக்கிறார். அந்த கண்ணுக்குட்டிக்கு வாயில் ஒரு கட்டி, அடாடா மாட்டுக்கு கூட கேன்சர் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஒரு வேளை வரலாம், இருக்கலாம். ஆனால் நமக்கு வருகின்ற நோய்கள், blood pressure, sugar complaint, cholesterol, இவைகளெல்லாம் மனிதனுக்கே இயல்பானவைகள். மிருகங்களுக்கு கேள்விக்குறி இருக்கலாம், விதிவிலக்கு இருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. அதே போன்று செடி கொடிகள், ஒரு மாமரத்திலே மாம்பழம்தான் பழக்குமே தவிர, காய்க்குமே தவிர பலாப்பழம் காய்க்காது. இவ்வாறு அவைகள் தடம் புரளுவது கிடையாது, தரம் குறைவதும் கிடையாது. எப்படி படைக்கப்பட்டனவோ அப்படி அவைகள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன. மனிதன் மட்டும்தான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பல வகையான இந்த திறமைகளினால் தடம் புரண்டு தரம் குறைந்து இறைவனுக்கு எதிராக செல்வதெல்லாம். The Book of Wisdom 11:24 ஞானாகமம், He has mercy on all. He hates nothing of what he has made and takes care of them all. அவர் அனைவர் மீதும் இரக்கம் கொண்டுள்ளார், தம் படைப்பெதையும் வெறுக்காமல் அனைத்தையும் காக்கிறார். எதுவும் அவருக்கு வெறுப்பு கொடுப்பது இல்லை. ஆகவே பாருங்கள், பாவிகள் கூட அவருக்கு வெறுப்பை கொடுப்பதில்லை. பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை நேசிக்கிறார். பாவத்தை வெறு, பாவிகளை நேசிப்பது இறைவனுடைய செயல். தீயவன் வருந்தி சாக வேண்டும் என்று அல்ல, அவன் வருந்தி திருந்தி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய எண்ணம். No man is an island entire of itself. Every man is a piece of a continent, a part of the main. Any man's death diminishes me, and therefore never send to know for whom the bell tolls, it tolls for thee.
எந்த மனிதனும் ஒரு தனி தீவல்ல. No man is an island என்பது ஒரு அருமையான சொற்றொடர், அனைவருக்கும் ஒரு தெரிந்த சொற்றொடர். தனி மனிதன் தனி மரம் தோப்பாகாது. தனியாக ஒரு மனிதன் வாழ முடியாது, சமுதாயத்தில் இணைந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி. ஒருவரின் இறப்பு என்னை வருத்துகிறது. சாவுமணி யாருக்கு ஒலித்தாலும் அது உனக்கும் தான் என நினைவுகொள். கடவுள் விரும்புவது இதயத்தின் எளிமை, ஆவியின் வெகுளித்தனம். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவனுடைய சாவு என்று அறிந்ததும் அன்று கோவில் மணி ஒலிக்கப்படும். அந்த செய்தி கேட்டதும் ஒரு சாவு மணி கோவிலில் அடிக்கப்படும். 5 மணி அடித்தால் அது பெண்களுக்கு, 6 மணி அடித்தால் ஆண்களுக்கு, 7 மணி அடித்தால் கன்னியர்களுக்கு, 8 மணி அடித்தால் குருக்களுக்கு, 9 மணி அடித்தால் ஆயர்களுக்கு அப்படின்னு ஒரு சங்கேதம். ஒரு கேனன் லா கிடையாது, ஒரு சங்கேதம். இவ்வாறு இந்த ஆலயமணி அடிக்கும் பொழுது உடனே அருகில் இருப்பவர்கள் என்ன கோவிலில் நடக்கிறது, ஞானஸ்தானம் கொடுத்தா மணி அடிக்கிறோம், திருமணம் கொடுத்தால் அந்த தாலி கட்டும் போது மணி அடிக்கிறோம். அந்த மாதிரி சமயத்தில் ஓ ஞானஸ்தானம் இன்னைக்கு கொடுக்குறாங்க, இன்னைக்கு திருமணம் கொடுக்குறார்கள். 12 மணி அளவில் வெறும் இது மூவேளை ஜெபம் அல்லவா, மூவேளை ஜெபம் 3 மணி மட்டும் அடிப்பார்கள். இன்னும் தொடர்ந்து அடித்தால் ஓ ஏதோ ஒருவர் இறந்து விட்டார் என்பதை அறிவிக்கின்ற மணி. இது கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு தகுதியுள்ளவர்களுக்குத்தான், தகுதி இல்லாதவர்களுக்கு இப்படி கோவில் மரியாதை கிடையாது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே ஒவ்வொரு தடவையும் இப்படி மணி அடிக்கும் பொழுது இந்த சாவு மணி என்பது அவருக்காக மட்டுமல்ல, நம்மையும் எச்சரிக்கின்ற ஒரு மணி ஓசை. எனவே God loves the heart's simplicity, the spirit's naivety. கடவுள் நம்முடைய இதயத்தின் எளிமையையும் ஆவியின் வெகுளித்தனத்தையும் விரும்புகிறார். இந்த கள்ளம், கபடு, சூதுவாது இவைகளெல்லாம் இல்லாமல் இருக்கின்ற ஒரு மனித தன்மை, அதுதான் இறைவன் விரும்புகின்ற எளிமை. ஏசாயாகமம் 1:17, நீதியை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யுங்கள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்களுக்காக வழக்கு நடத்துங்கள். இவைகளெல்லாம் மிக மிக உயர்ந்த விழுமியங்கள். இவைகளை கடைபிடிக்க அழைக்கப்படுகிறோம். இவைகளை உள்வாங்கி வாழ நாம் பணிக்கப்பட்டிருக்கிறோம்.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், சட்டம் சம்பிரதாயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீ என்னவோ இறைமைந்தன் என்று சொல்லிக் கொள்கிறாய், கடவுளுக்கு ஏற்ற மகன் என்று சொல்லுகின்றாய், ஓய்வு நாளில் ஏன் குணம் செய்கிறாய்? ஓய்வு நாளில் எதுவும் செய்யக்கூடாது தெரியுமல்லவா? சட்டத்தை மீறுகிறவன் நீ என்ற குற்றச்சாட்டு இயேசுவின் மீது. அதுதான் இன்றைய நற்செய்தி. When you walk, let your heart lead the way. When you walk, let your heart lead the way. இதயத்தை பற்றி நாம் அடிக்கடி கேட்டிருக்கிறோம். இதயத்தால் கேட்க வேண்டும் என்று. செவிதான் கேட்கின்றன, ஆனால் சொல்லப்படுவது இதயத்தால் கேட்க வேண்டும். அப்படி என்றால் செவி வெறும் சத்தத்தை தான் உணர்த்தும், ஆனால் இதயம் இரக்கத்தை காட்டும். இதயத்தால் உணர்தல், இதயத்தால் கேட்டல். இதயம் உன்னை வழிநடத்தட்டும் நீ நடக்கும்போது. True Christian love has power to change our world. It gives new hope to the discouraged, new strength to the weak, new joys to the sorrowing. It makes life more worthwhile to everyone into whose eyes it looks. உண்மையான கிறிஸ்துவ அன்புக்கு உலகை மாற்றும் வல்லமை உள்ளது. தைரியமற்றவர்களுக்கு நம்பிக்கையும், எளியவருக்கு சக்தியும், துயருறுவோருக்கு மகிழ்ச்சியும் அது அளிக்கிறது. அது கண்ணோக்கும் ஒவ்வொருவரின் வாழ்வையும் மேன்மையாக்குகிறது. அந்த இரக்கம் பிரவாகமாக, பிரவாகம்னா ஒரு ஆறு போல, பெரிய ஆறை போல பிரவாகமாக செல்லுகிறது. ஆகவே அந்த இரக்கம் செல்லும் பொழுது எவ்வாறு இயேசு தங்கள் மக்கள் மீது பரிவு கொண்டாரோ, ஆயனெல்லாம் ஆடுகளைப் போல் இருக்கின்றார்கள் என்று பரிவு கொண்டு அவர்களுக்கு போதித்தார், பல நன்மைகளை செய்தார், சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். ஆனாலும் நீ கடவுளிடமிருந்து வந்தவன் அல்ல, ஓய்வு நாளை குணப்படுத்துவது இல்லை, சீசருக்கு வரி கொடுக்க வேண்டாம் என்பதை மழுப்புகிறாய் என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்கள். நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அசம்பிளி டாக் கொடுக்க சென்றேன். You must know your friend, you must know your foe, you must know your mentor அப்படி சொன்னேன். ஃப்ரெண்டு தெரியும், நம்முடைய நண்பர்கள் யார் தெரியும். உன்னுடைய எதிரிகளை தெரியுமா? எதிரிகளையும் தெரிந்து வைத்துக்கொள், எதிரிகள் உண்டு. இயேசுவுக்கு எதிரிகள் இருந்தார்களா? எல்லா பிள்ளைங்களும் ஆம் இருந்தார்கள், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. இயேசுக்கு எதிரிகள் இருந்தார்கள். இயேசு என்ன அப்படி யாருக்காவது தீங்கு செய்தாரா?
இல்லையே. அப்ப எதிரிகள் என்பது சில சமயங்களில் இந்த பொறாமையினால், எனக்கு இந்த கருத்து ஒத்துக்கொள்ளவில்லை என்பதினால் வருகின்றவர்கள். இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த சட்ட வல்லுநர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், மதத் தலைவர்கள் அனைவரும் இயேசுவுக்கு எதிராக இருந்தார்கள். ஏன்? மனித குலத்துக்கு எந்த மா பாதகமும் இழைத்தவரா? பரபாசை போல ஒரு தீவிரவாதியா? அப்படிப்பட்ட பரபாசையே வேண்டும் என்று கேட்டவர்களாயிற்றே. இயேசு அதைவிட பயங்கரவாதியா? பாருங்கள், பொறாமையினுடைய உச்சக்கட்டம். Pride goes before the fall, Shakespeare. இந்த ஆணவம் அழிவை நோக்கி செல்லும். அழிவு அவர்களுக்கு கிடைத்தது. இதெல்லாம் நமக்கு பாடமாக இருக்க வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். O God of mercy, grant us the wisdom and a keen vision to discern how our everyday efforts can fulfill the demands of love. இரக்கத்தின் ஆண்டவரே, அன்பின் தேவைகளை பூர்த்தி செய்ய அன்றாட முயற்சிகளை ஆய்ந்தறியும் ஞானத்தை தாரும். உம்முடைய நற்செய்தியின் தூதர்களாக, அறிவிப்பாளர்களாக, சான்று பகர்களாக வாழ எங்கள் சொல், செயல், சிந்தனை அனைத்தையும் ஒருங்கமைத்தருளும். இதயத்தால் கேட்கவும் இதயத்தால் பார்க்கவும் வேண்டிய இரக்கத்தை எமக்கு தாரும். சான்று பகர்கின்ற வாழ்வே, சாட்சிய வாழ்வே உமக்கேற்ற வாழ்வு என்பதை அறிந்து அதற்காக நாங்கள் வாழுமாறு எம்மை ஊக்குவித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
என்னில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே எம் எல்லையே.
என் நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன் நாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என் நாளும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன் உயிர் தொடுத்தேன் உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தானே என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.